மூசா கேட்கிறார் கடைசியாக சொர்க்கனுடைய கூடியவனுடைய வாக்கியம் என்ன அந்த அடியான் கடைசியாக வருவான் அல்லாஹ் சொல்வான் சொர்க்கத்தை காமித்து இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன் இந்த சொர்க்கம் எவ்வளவு விசாரமானது தெரியுமா நீ வாழ்ந்த உலகம் அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தில் நான் கொடுத்தவனை அவனை மன்னனாக ஆக்கினார் அவனுக்குத்தான் முழு உலகம் இந்த உலகத்தினுடைய வைரம் இந்த உலகத்தினுடைய வைடூரியம்

வாழக்கூடிய உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அஞ்சு பிறகு போதுமா போதுமா உள்ள சமாதானம் போதையா ஏ போதுங்கிறாய் பேச பிடிக்கலையா இந்த உலகத்தை மாறி தாரே போதுமா